அங்கிட்டாரா பெருசாக பெருசாக போடுறாப்ப. டபுள்டா, சொன்ன மாதிரி டபுளா? அப்படி என்ன வருது?
பாத்தியா?
போடுறா. இது அப்பயே கிடச்சிட்டா டபுள்ரா. அதுக்கு தான் பொறுமையாக இறங்க டபுள் அடிக்கிறேன். இருக்கா பார்த்து எங்கிட்ட காட்டு போட்டாயா அவனை இருந்தா கிளச்சிடுச்சா
இரா.
அது கடி. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம தொண்டிக்கிட்டே வந்திருக்கோம். தொண்டி பக்கத்தில் மூன்றாவது நாள் இந்த கம்மாயில் ஒரு பயணம்.
சரக்கு அடிக்க வந்திருக்கோம்.
அதே ரொம்ப தண்ணி ஃபுல்லாக போயிடுச்சு. நம்ம 2 நாளைக்கு முன்னாடி வந்தோம். அதுக்கு முன்னாடி தண்ணி ரொம்ப உள்ளே போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள்.
ஏன்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா
ஆயுத பூஜைக்கு ஸ்டிக் வைக்க போகிறான்.
நம்ம வெப்பன்ஸை பூராம எடுத்து கிளம்பியாச்சு. உள்ள தற்கொலை புழு போகிறதுக்கு இருக்கியா, இந்த ஒரு தற்கொலை புழு மாற்றிக்கிருக்கியா. அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் கண்டுருங்க.
இன்னொரு தற்குறி வீடியோ எடுத்துக்கிருக்கேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேக் கேமரா காட்டுற மாதிரி இருக்கேன். இங்கே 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 எங்கே இங்கே வர இந்த இருக்கா இதில் வரணும்டா.
எதில் போவா? எதில் போவா?
நேராக போ. இந்த இதில் நேராக போகணும், இதுக்கு நேராக போகணும். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா தூண்டிக்கு உள்ளே இறங்கியாச்சு. ஆமாம், பைய பைய வளர்க்காம காலை எடுத்து வச்சு போடா. இப்படி எடுத்து வச்சு போடா. சரி தே. மழை உள்ளே இறங்கிட்டேன். ஏர் ஸ்குவாட் தூண்டி குச்சியோட
போலவா?
துண்டுக்கிட்ட போடா. நான் தூர்க்கிட்டேன். அங்கேருந்து போடு. தூண்டியை வீசிட்டு, தூண்டியை வீசிட்டேன். ஏர் ஸ்குவாட் ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா தூண்டியை போட்டு நின்றாச்சு. நம்ம வந்து விடிஞ்சுக்கிருக்கு. சூரிய வெளிச்சம் வந்தோடனே இந்த மேலே கடிக்கும் நல்லா. சூரிய உதயம் ஆகிட்டு இருக்கா. சூரிய பகவான். ராமன்றா
ஆ சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா.
அது முறை அடிச்சோன்னு பார்த்தா இங்கிட்டு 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 தூக்கு.
ஏய் ஒழுங்கா மாட்டலடா புறா.
ஏ ஒழுங்க மாட்டேன் போடுறா. வாய்க்கில் வரல, வாய்க்கில் வரல. ஃபஸ்ட்டு மீனே விரால் மீன் ஏர் ஸ்குவாட் பிடிச்சி மாட்டிச்சுடா.
மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
உள்ளே வச்சு கழட்டு. ஏர் ஸ்குவாட் வீடியோ எடுக்காமல் அமர்த்தி போட்டான். விரால் மீன் நொறுக்கி விட்டுருச்சு.
இழுக்காத இழுக்காத பிடிச்சிக்கிட்டு போச்சுன்னா என்னடா வாங்குவேன்?
அது இழுத்துருச்சு. நான் பார்த்துட்டேன். மித புல் எடுத்து போச்சு. அப்படியே திருப்பி வச்சு கழட்டு, திருப்பி வச்சு கழட்டு. மண்டையை பக்கத்தில் போ. அங்கிட்டு நின்றே போட போனா
என்னடா சம்பவம் பண்ணிட்டீங்க மொத மீனே.
அதாவது இதெல்லாம் நல்லா தான்டா. கழட்டிட்டியா? விராம விடு.
வா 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 வா.
தபாதுல
ஏய் தவிருண்டா, சுருக்கு போட்டுருவா.
தப்பும் தப்பும். சரி கையில் எடுத்துருக்கேன்.
யார் மீன் கடிக்குது? நல்லா போடுறா, போட்டு வர உங்களோட உள்ள முங்கட்டு நான் விட்றேன். அது முங்கட்டு நல்லா கடிக்கிட்டேன். பயலு இல்லடா.
கால்
பல படாக் ஸ்லேப்புங்க காட்டுறா. ஃபஸ்ட்டு கண்டே ஸ்லேப் கண்டே மருது எடுத்து போகிறேன் அங்கிட்டு. அவனை ஒட்டி
வாடா.
எடுத்து போகிறா. டேய் அதை சொல்கிறதுக்கெல்லாம் எடுத்து போகிறேன்.
கடிக்கிட்டுங்கண்ணா ஒரு ஆளுக்கு.
நீ எல்லாம் போகிற சுரேஷ் கிளிய போகிற முள்ளு தட்டியை கழட்டுருச்சு. கீழே வச்சுக்க. இங்கிட்டு தள்ளி சரி போடு போடு.
அது மாட்டுறதுக்கு
அவன் போடுற வரையும் போடு.
வாய் ஏற்கனவே கிழிஞ்சு தான்டா இருக்கு.
நீ இழுத்ததுல கிழிஞ்சிச்சு.
விராமி கூட ஈஸியாக வருது, சிலேபி வர மாட்டேங்குது.
சிலேப்பி வேகம் கூட இருக்கும்ல.
படா சைஸாக இருக்கு, பரவாயில்லையே.
ஏய் அவங்க வராங்க டக்குன்னு.
யார் வந்தாங்க கூட.
அப்படி இல்லை அடிக்குது, ரெட்டை அடிக்குதா? இல்லைடா.
ஓய்
அப்படி அலம்ப சுரேஷ் அலம்ப விடாத, டக்குன்னு இழுத்துரு. அப்படி அலம்ப விட்டு
வாரா
டேய், அப்போ தான்டா வீடியோ நல்லா இருக்கும்.
அதுக்கு நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே போட்டு தொலைடா.
செம்மையாக இருக்கும்டா.
இங்கே நிற்கிது அவங்க போட்டு தொலை.
அங்கே கலங்குதுடா, இருடா.
அந்த முள்ளை எடுத்துடுங்க.
அது அவனுக்கு தான்டா கடிக்குது, எனக்கு கடிக்கலடா.
கடிக்குண்டா போடுறா சேத்தாக்குல.
இங்கே பக்கத்தில் வந்து போகிறா.
நீ சேத்தாக்கில் போடுற, இங்கே நின்று போடுறா.
நாட்டம்டா.
சரி தொலைகிட்ட விடு. முள்ளு தூக்கில் போடுறானே. அதில் அப்படியே ஒரு ஒரு மட்டும் கோர்த்து வச்சுக்கடா. அப்படியே வச்சுக்கடா. அப்படி இருக்குண்ணா. அப்படியே தொலைங்க.
இந்த ஒரு விராமீன் மேலே வந்துருச்சுடா.
மூடி போட்டு அட்ரா சுரேஷ். நீ இல்லடா
அதான் அதுதான்
ரோசுரா
என்னடா அது
நல்லா இருக்குடா கலரு,
பக்கெட் செவன் காட்டுறாங்கிட்டு நீ
வித்தியாசமாக வருதுடா அவனு.
லவ்லி கலர்,
பிடிச்சிருடா, விட்டுறாத. நல்லா மூடிச்சு.
லவ்லி கலராக இருக்குடா.
ம்
நல்லா ஆகிட்டு டக்கு டக்குன்னு கழட்டி போடணும். அப்போ தான் வேகமாக மீன் பிடிக்க முடியும்.
இதுக்கு இதுக்கு எவ்வளோ கேப்படா இருக்கு கடிக்கணும்.
வரும்டா வரும். உன் இடத்துல சூப்பராக அடிக்க மாட்டேங்குது.
இவன் ஒருத்தன்.
ஏய் அது ஒழுங்க மாட்டேன் சுரேஷ். அந்த ஒரு
டேய் அந்த மீன் பாவம்டா, ஒன்னே மாதிரிடா சேல் இல்லாமல் தெரியும்.
தரகு அடுக்கு போட்டு விடு. ம் பெழு. ஏய் மருந்து ஸ்லேப்.
சிலேப்பிடா.
ஏய் சுரேஷ் ஓண்டு கடிக்கிறா. தக்குரி கடிச்சுடா. உள்ள அமுக்குச்சுடா. அந்த இழுத்துட்டு போதாரா. கையில் ஏறா, கையில் ஏறா, கையில் ஏறா,
சும்மா கிடக்கு.
கையில் ஏறா. நீ போடுறா.
2 2 2 2 2 2
நல்ல ஸ்லேபி. ஓகே உள்ள விடு.
எட்டாது.
எட்டாவது எட்டாவது படிக்கிறான்னு நான் பண்ணுறது. அவரே 12வது 10வது படித்தான். ஏய் கடிக்க வர மாட்டியா?
படிக்க
போகும்போது இல்லடாண்ணே போடுற மாதிரி எடுத்து.
வாடி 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 வாடி.
சின்ன மீன் அப்படி கடிச்சிட்டு கிடக்கு.
ம்
இந்த மீன் இப்படி தானே கடிக்குது. பெருசு வரான் வருது.
ம்
இங்கே எடுத்து போடு வருது. எடு போடு, எடு போடு, இங்கே எடுத்து போடு. அவன் போட்ட பக்கத்தில் இங்கே இந்த பக்கம் போடு.
உள்ள மாட்டேன்டா.
இல்லை அப்படியே போடு. ஒரு போடு மட்டும் மதிக்கிறியா? டக்கு டக்குன்னு போடணும். கண்டை என்ன பாட்ட முடியும். சுரேஷ் போட்ட அடுத்த போடு, கண்டிப்பாக கடிக்கும். இந்த சுரேஷ் போட்ட பக்கத்தில் இருந்துச்சுல அங்கே. சரி சரி அதில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்டா.
ஜஸ்ட் மிஸ்ல போச்சு.
கீழே உள்ள வந்துருச்சுடா.
ம்
வருது இந்த அள்ளிக்குள்ள விடு.
கடிக்குது.
இல்லை அந்த தூருக்குள்ளே நிற்கிதுடா. பிடிச்சிரு
சாரா
போடுறா போடுறா நீ.
பிடிச்சிட பிடிச்சிட. என்ன சாரி மோரின்னு. ஏய் அணைச்சுப்படி அணைச்சுப்படி அப்படி அணைச்சுப்படி.
ஆனால் என்ன ஒன்று, இவன் மேலே அடிச்சிருந்தேன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன்.
அது மேலே
அருண் மேலே
சுரேஷ் வேலையை கற்றுக்கிட்டான்டா.
ஓகே.
வாய்க்குள்ளே வரல, கரெக்டாக விட்டுறான்டா. ஓரமாக இருக்கேன், அழுவ முடியாது வாய்க்குள்ள விட்டோம்னா.
கொஞ்சம் தவுதுடா தவுதுடா.
இல்லை மருது கடிச்சிருச்சு சாமியோ.
தொங்கு போட்டாதான்டா கடிக்குது. இங்கே வர இழுக்கிறாது.
எழுதிட்டு போறா போடுறா நீ போடுறான் போடுறா. ஆமாம் கடிக்க வச்சிட்டேன் மருது.
ஆமாம்
உனக்கு வச்சிட்டேன். அதை முடிச்சு போடணும்டா மருது. உள்ள அப்படின்னா மருது மாடு மாடு மருது. மருது இன்னைக்கு என்ன நாள், தேதி எத்தனை இன்னைக்கு?
தேதியெல்லாம் தெரியாதுடா.
நீ பக்கத்தில் வரக்கூடாதா? இதுக்கு ரொம்ப இல்லை போட்டுண்ணா அப்புறம் மருது போட்டுண்ணா.
போடு.
எங்கிட்டு காட்டுறா, அங்கிட்டு எல்லாம் வச்சுக்க. அடிச்சு போடுவோம்டா பார்த்துக்கடா. அப்புறம் வேலையை விட்டு தூக்கிடுவோம்டா. சுரேஷ் எங்கிட்ட தான் வர போகிற அது இடத்துல வேறு வழி இல்லை. சுரேஷ் பொட்டலுக்கே வாடா வாடா மண்டே.
வருது.
அது விராமின்
கடிக்கிறாருங்க.
ம் ஒன்று குளிக்கிறான். வாசம் விட்டு எடுத்துறாங்க. நல்லா போகட்டும். போடுறா போடுறா. அங்கேயும் மீன் நிற்கும் போலையே.
ஆமாம்.
டேய், இந்த மாதிரிலாம் முள்ளு தயவு செய்து போடாதீங்க.
என்னண்டா
செத்தே ஆகாது.
ஆ அந்த இடத்துல
ஏ டவுல் ரொட்டி இன்னைக்கு மருதாண்டா டவுலு.
போடுறா.
சொரியா தம்பி டவுலா வராங்க.
எதனா அப்படி போங்க ஃபஸ்ட்டு. ரெண்டுமே ஒரே சைஸாக இருக்கு.
எதை வேணா பிடிப்பா, எதை வேணா பிடிப்பா.
ம்
ஊனா ஊஹும் பக்கம் ஒன்று இங்கே வா, இங்கேருந்து ரெண்டு போடு.
டேய் டேய் அட இருடா, கால் எடுக்க முடியாதா?
ம் இங்கேருந்து ரெண்டு போடு. ஊஹுலாம் வேலையே இல்லை இங்கே. ஆ விடு, இதை வேணா பிடிச்சிக்கு.
போடா.
ஊக்கு நீனே வரணும் இன்னைக்கு. இல்லை சுரேஷ் நீனு
அதான்
சுரேஷ் நான் டவுலே இருக்கல. முடிச்சு போட்டுக்க நரம்ப, அவ்வளோதான் நான் சொல்லி. அப்புறம் சுருங்கிச்சுன்னா திட்டக்கூடாது. நீ முடிச்சு போடாத வரைக்கும் சுருங்கிட்டே தான் இருக்கு நரம்பு. இந்த ஏற ஏற சுருங்க இங்கே.
எப்படி வாடா, முடிச்சாச்சும் போட்டு விட்றா.
சுரேஷ் ரெடியாரா ரெடியாரா? இந்தா இல்லடா பெருசுடா.
போடுறா போடுறா, அப்படி போடுறா.
அங்கிட்டே இருக்கிறான், அங்கிட்டு இல்லடா.
டேய் நேருக்கு நேரம் வந்து அழுத்தேன்.
உள்ள பெரிய கண்டையாக தான் இருக்குது. எப்படி இந்த கண்டையில் அங்கே பிடிக்கிறீங்க? சுரேஷ் நீ வேகமாக போடு சுரேஷ்.
எங்களுக்கு எப்படி தெரியும்?
எவனா ஒருத்தனா மீன் இழுத்துருவீங்களா வேகமாக போட்டு.
இப்போ என்னடா மயிலடா பிடுங்குற அப்புறம்?
டேய், இதுக்கு மேலே அவசரப்படுத்த முடியாதுடா.
இதுக்கு ஃபாஸ்ட்டாக போடுறேன் என்ன இன்னும் ஃபாஸ்ட்டாக போடணும்டா. அது என்ன இடத்த மாற்றி போட்டிருக்காண்டா.
இன்னும் பாசனா தூக்கி.
அதெல்லாம் கடிக்கல அவனுக்கு. ஏய் இந்தா பெருசுடா.
என்னடா அது
ஏய் இது பெருசா.
ஏய் வாய்க்கில் வரல வர்றா, வாய்க்கில் வரல வர்றா.
சரியான பெருசுடா. இருடா,
டேய்
அது இடத்த கண்ட நிறையா நிற்கிண்டா சுரேஷ்.
டேய்
திக்கரா மருது. ஏய் திக்கெட்டு சொல்லடா. ஏன்டா அது அது ரேஞ்சு போயிட்டே வேற மாதிரி.
நான் ஒரு குஷியில் போயிட்டேன்.
பெருசுடா பெருசுடா.
ஒரு ஆர்வத்தில் வாடா நீ.
பெருசுடா பாரு, எத்த சொல்கிறேன்.
உனக்கு உனக்கு போட்டி. நேராக வீசு. அப்படி வீசு அடுத்தோடு. அதுக்கு தான் நேராக போட்டு போகலான்னு எப்பயுமே. என் பங்காளி பேச்செல்லாம் கேட்டேன்னா உருப்பட முடியுமா?
ம்
வேறு அந்த இடத்துல போட்டோன்னு அடிக்குது வர்றதுக்கு. நீ மருதோட வேட்டதை சுரேஷ் கடிக்க முடியுது. எடுத்து உள்ளுக்குள்ளே போகிற தூருக்குள்ள வர்றதுக்கு பெரிய மீனாக நினைக்கிறேன், டபுள் நினைக்கிறேன். இதை அவனுக்கு போட்டா போடுறாப்ப டபுள்டா, சொன்ன மாதிரி டபுளா. அப்படி என்ன வருது? ஏ இந்த கண்டை எப்படி, இது எப்படி, இது எப்படி, இது எப்படி, அது முள்ளு வெளியே வந்துருச்சு.
என்னடா என்னடா பெருசு?
இது எப்படி, இது இன்னும் வரலடா.
டேய் அது நல்லா மாட்டிருக்கா விட்றா.
இல்லைடா. ஆமாம் ஆமாம்
ஏ நல்லா மாட்டிருக்கா.
சுரேஷ் இழுத்துட்டு
இழுத்துட்டு போதா?
இல்லைடா நீனு சுரேஷ், நீ வே இடத்த இங்கிட்டு தள்ளி போடு.
இந்த மீன் அடிக்குதாய் இதெல்லாம் மாற்றி போனேன்.
இந்த பொட்டலில், இந்த பொட்டலில் போடு, இந்த பொட்டலில் போடு.
இங்கே மறு
ம் இந்த பொட்டல் மருந்து ஃபஸ்ட்டு பொட்டல இரு, நான் போட்டுறேன் விடு.
விட்றா விட்றா விட்றா.
பிடிச்சிட்டியா?
நீ பிடிச்சிட்டியா?
ம் சுரேஷ் தரடா சுரேஷ்.
ஓகே போட்டு. ஏ புழு வேணும்டா.
என்ன புழு கடிக்கிட்டே இருக்கான் சுரேஷ், மீன் எடுக்காங்க.
சரி போக.
போய் விடு. ஒட்டை கட் பண்ணு, முள்ளோட ஒட்டை. எல்லா மீனும் கடிக்கும், பெரிய மீன் தான்
நீ மீனை கடிக்க விடாமல் பண்ண பாடிய பண்ற போடாங்கன்ட்டு.
எல்லாம் கடிக்கும். ஏன்டா கடிக்கும்டா. என்ன
புழுவை நேரத்தை வெட்டுறானா வெட்ட மாட்டேன்.
இந்தா வச்சுக்க.
அதே இடத்துல போடணும். இப்போ மாற்றி போடணும்னா மண்டையில் கொட்டுவேன். இந்த இப்போ போடுவேன் அங்கே இரு. அந்த அந்த வள்ளி கொடி இதே உனக்கு கணக்கு. நீ என்ன பண்ணுற, இந்த பொட்டலில் போடுற.
ம்
அந்த மீன் அப்புறம் அப்போ இங்கே கொண்டுறோம் நம்ம. என்ன
ரெண்டு புழு நல்ல புழுவாக போட்டோம்னா நல்ல.
அப்படியே பண்ணாச்சு.
ம்
அவன்கிட்ட மீன் அவனுக்கு போயிடுச்சு. ரெண்டு இது கடிக்குதுடா. ஓ இதே ஒரு டபுள் அவனுக்கு என்னடா அடிச்சு அவன்கிட்ட மீன் விரட்டி விட்டியாடா.
இந்தா
இல்லை வருது, இல்லை நீ இல்லை வருது. ம் ரன்னிங் டச்சில் இல்லை. ஆ இப்போ போடு. ஓ காலே இன்னொன்று வேட்டைக்காரன் நம்மளா.
ஆஹா
வெட்டக்கா வேணுமாடா வேணாம்டா.
ஏய் போடுறான், போடு உள்ளே போடு.
ஆ
எல்லாமே கனமாக தான் இருக்கும். தண்ணி எடுத்துருச்சுன்னா கொக்கு பிடிச்சி
மீனா
ம் இங்கே நம்ம பிடிச்சி தின்னுலாம். கொண்டா கொண்டா.
போட்டா.
ம் அப்படி இருக்கணும்டா. நீ ஒரு மீனவன்டா.
டக்கு டக்குன்னு போடு. ரன்னிங்கில் எடுத்து போடுங்க. கீரை நல்லா கூட்டமாக நிற்கிற இடத்துல மாதிரி நீங்கள் எப்படி புழு போட்டாலும் கடிச்சிடும். முள்ளில் புழுவே இல்லாமல் இழுத்தேன் கதிரு.
அது மீன் பூரா பசியில்.
அதான் அப்படித்தான் கடிக்குது. புழு ஒட்டு புழு போட்டால் தான் லேக்காக வேகமாக லாக்காங்க மீன்.
அடி அப்படி
நான் சொன்னேன் ஒட்டு புழு தான் மீன் லாக் ஆகிறதுலாம். எந்த தண்டி புழு போட்டாங்கன்னா அந்த தண்டி மீன் தான். இங்கே சுரேஷ்கர் என்னமோ ஒரு மாதிரி ஆட்டுதே. ஏடா அந்த மீன் செத்துருச்சுடா.
தலை சாரி போட்டு தொங்குறாங்க வர
புழு வேணும்.
இந்த
வாய் கிழிஞ்சு வச்சுடா.
மீன் சுரேஷ் நிறைய அடிக்குதுடா மரத்துக்கு. என்ன இல்லைடா. மொக்க டவுன் டவுனாக இருக்கிறாடா சுரேஷ்.
டவுல் டவுலாக கடிக்குதுடா, என்னடா தெரியலையே.
மந்திரத்தை போட்டானோ ஒரு வேளை பெருமாடா மந்திரத்தை, பெருமாடா மந்திரத்தை போட்டானோ.
போட்டேன்.
இவன் இங்கிட்ட அடிக்கிறான்டா, செத்துருச்சா அந்த மீன். பாதி உசுறு ஆத்மா மேலே போயிடுச்சா. வேண்டாம் சுரேஷ். ஏர் ஸ்குவாட் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை ஜாலியாக கொண்டாடுங்க. அந்த அள்ளிக்குள்ளே ஓடணும்டா சுரேஷ். அவன் போகிற மாதிரி தெளிவாக உள்ளுக்குள்ள ரெண்டு வரும். ஏன் உள்ளுக்குள்ளேருந்து மாப்படுத்து வந்து அந்த உள்ளே எடுத்துகிட்டு போய் அள்ளி தூருக்கு வீட்டுக்கு போயிடுது.
ரெடியா மாமே.
இடுப்பை பிடிக்கிறியா ஒருத்தையா, ஊக்க பிடிக்கிறியா? அடுத்து தயாராகிட்டியா? பொறுமையாரு பொறுமையாரு, சும்மா நினச்சிக்க.
அப்போ மீன் மிஸ்ஸுடா.
அடி ஒன்று ஒன்று தெளிவாக அடிக்கிறானப்பா. குச்சி பெரிய குச்சியில் அடி நல்லா அவளுக்கு. நம்ம சின்ன குச்சினாலும் அவனுக்கு ஃபாஸ்ட் ஆகும். சுரேஷ் நல்லா அவனுக்கு எட்டி போடு சுரேஷ் நல்லா வள்ளிக்குள்ள.
அவ்வளோதான்டா, கிட்ட போனா வேண்டாம்.
இங்கே கொண்டா கொண்டா என்கிட்ட கூட மீனை கூட மீன் நான் வச்சிருப்பேன். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. மீன் பையன் மட்டும் பிடிக்க சொல்லக்கூடாது. நான் இங்கே பிடிச்சிக்கிருப்பேன், அங்கே நான் மீன் எடுத்துக்கிருப்பேன். சுரேஷ் போடுறான், ரெடியா போடுறான். பெருசாண்டா. ஏய் கலக்கி எடுத்து விட்டான்டா.
கலங்கி விடுறேடா.
கண்டையா காட்டுறா. ரப்பர் கண்டையா, ரப்பர் கண்டை மாதிரியே இருக்குங்க அந்த மீன். அப்படியே ரப்பர் மீன் மாதிரி இருக்கும்.
அப்படிதான்டா இருக்கு. இங்கே இருக்கு.
அப்படித்தான் இருக்கும். இந்த ஒரு மீன் அப்படித்தான் இருக்கும். ரோஸ் கலரில் வாயிலாம் வரும். அப்படியே ரப்பர் மாதிரி இருக்கும்.
நல்லா போய் மாட்டிக்கிச்சுடா.
ஆமாம்.
இது ஒரு மாதிரியா இருக்கு பத்தியா மீன்.
அது பொம்மை மாதிரி இருக்கும்.
ஏன்டா
அது மீனே பார்த்தேன் ஹைப்ரிட்டில்
சாப்பிடக்கூடாதா?
வந்துட்டு
பார்க்கலாம்டா சுரேஷ்.
எல்லாமே உலகத்தில் பூமியிலேருந்து படைச்சது. மருந்து கண்டுபிடிக்கிறனால பூமி தான். போடுறோம் போடுறோம். கலப்புறான்டா அடிச்சு. மருதுற படம் தான் இன்னைக்கு ஓட போகுது.
அடி தொம்சா.
இப்போ கடிக்கும் பாரு சுரேஷுக்கு பெருசு பெருசா.
ம் என்னடா அது
இல்லை அதான் சொன்ன கடிக்கும் தானே.
கொட்டை அடிக்குது.
இங்கிட்டு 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 சுரேஷ் இங்கிட்டு அடிச்சிடடா. ஏன் பக்கம் ஏன் பக்கம் அழுங்கடா.
எங்கிட்டா?
அப்போ தான் நான் வீடியோ கரெக்டாக இருக்கேன். ஆங்குறாங்க ஊங்குறாங்க. அதெல்லாம்
வாய்க்குள்ள இருந்து புழுவாக எடுத்துட்டேன்டா.
இந்த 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 போடு, இந்த போடு.
ம்
அது போய் போட முடியாது. போடு.
இது இப்போ சும்மா.
இல்லடா போடு.
ஆடாவே வேணாங்கிறான்டா.
படுறா படுறா மண்டையா மண்டை குறி. அது போகும்போது தெரியணும்ல உனக்கு. யார் சொல்லிச்சுக்கிட்டு கிளம்புறாங்க சுரேஷ் மருது பக்கத்துலேருந்து. இந்த அடிச்சடியில் மருதுக்கு விளாட்டு காட்டுறாங்க. ரெட்டையா ஒத்தையா ஒத்தடை. ஆனால் ஒரு கண்டையா நறுக்கு அடிக்க பற்றியா? இந்த தண்ணிக்கு எப்படி மீன் தெரியும் நீனே சொல்கிறேன். எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அதுக்கு. வெயில் ஏறுச்சுன்னா ரொம்ப சூடாகும். என்ன மருது 9 மணி ஒரு டைம் பிடிச்சிங்கப்பா. அவ்வளோ வேணாம். வாடா சுரேஷ். 9 மணிக்குள்ள கிளம்பிடுவாங்க. என்னடா மருது?
ம் சரிடா.
நான் சம்மந்தம் இல்லாமல் தெரிச்சு போகிற மீனை பார்த்தேன் அப்படின்னு பார்த்தேன்.
ஏய் இருங்களையா, வீடியோ எடுத்துக்கிறேன்டா. மருது ரெடியாரா? ஏய் போட்டு மருது, பொறுமையாக மருது.
அது எனக்கு வந்துச்சு பாத்தியா?
போடுறா. இது அப்பயே கிடச்சிட்டா டபுள்ரா. அதுக்கு தான் பொறுமையாக சொன்னேன். டபுள் அடிக்கிறேன். இருக்கா மற்ற எங்கிட்டு காட்டு. அப்படியே போட்டாரு.
இப்போ இதில் எதிராக பிடிக்கிறது தான் தண்டியாக இருக்குது.
பெருசை புடி சிறுசை புடி ரெண்டையும் புடி.
இந்த போடுறான் அவனே.
இரு.
அப்படி.
ஏய் அருண் மறு மறு வருதுடா, அங்கே இருக்கு வருதுடா வருதுடா.
ம்
இப்போ என்னடா வருது இங்கேருந்து?
பாத்தியா இல்லையா?
அனகொண்டா
நல்லா பண்ணுறா.
என்னன்னு
அனகொண்டா வந்துருச்சு. பெல் நீ பெல்ல முழுங்கி க்ளோஸ் பண்ண போகுது. பெல் நான் இந்த வாய் பிஞ்சிருச்சு சொன்னேன்.
ஆட்டா இவன் சரியா பிடிக்கல.
நரம்பு கம்மின்றானே ஏற்றிட்டு போடுறாரு.
ஓய்
அது லாங்கா இருக்கா?
என்னடா
ஆழத்தை ஏற்று காட்டுங்க போடு.
காத்தடிக்குதுடா.
இருக்கு குணுக்கு இருந்தால் ஈஸியாக இருக்கும்.
அவங்க அப்பா மவனே
நேருக்கு நேராக பிடிச்சி போகிறான். நேருக்கு நேரம். ஆ அப்படி போட போட இது கரெக்டாக நடக்கும்.
காத்துடா. இழுத்து
இப்போ எப்படி காற்றுல
ஹரிக்கு போன அடிச்சு கூப்பிடாடா.
பாட்டு போட்டு வரியா? ஓ ஓஹோ, என் கையை இழுத்துட்டு போகிறான் அவனுக்கு.
அவன் கையை இழுத்துருக்கவா.
பெருசாடா?
காரி
இங்கே வாரு போட்டு மருந்து பெருசாக போடுறா. மருந்து பிடிக்க அம்மா அசையாமல் நிற்கிறார் இந்த மீன் பூரா.
தலை குத்துது.
சும்மா திறந்து வை, அது விழுகாது. சுரேஷ் இப்படி வா, இந்த கண் வேணும் போட்டு வருது விடு.
அடி சரியில்லை, வசமான அடி இல்லடி. உன் அடி கொல்ல போகிறேன். அடிச்சு ரெண்டா அடி தான் எட்டன் ஆகுது இவனுக்கு. கை பத்தலை, வலி பத்தலை, வலிமை பத்தலை.
இதுக்கு மேலே என்னடா அடி வேணும்?
அந்த அடி சொல்லலை, ஃபர்ஸ்ட் அடி மிஸ்ஸு. இப்படி அடித்தோடனே இழுத்தோடனே விடுறியா குச்சியை. விட்டல.
ஏஹ, அது பெருசு.
ம், விட்டல. அப்புறம் ரெண்டு பெருசு பெருசு.
போகவே மாட்டேங்குது.
சுரேஷ் போடுறான் அன்றா.
போடுறா ரோஸ்டா உலகுடா போடுறா போடுறா.
கொத்திருச்சுடா. நல்லா லாக் ஆயிடுச்சு.
அது இல்லைடா, நீ இல்லடா வருது.
ம்,
ஒன்று மாட்டிக்கிச்சு. தயாராக மட்டும் இருந்துக்க.
கேப்ப பெரிய கேப்பா இருக்கு.
இப்படி அடிச்சு போடு சுரேஷ்.
ஏன்டா அந்த கை க்ளோஸ் மாதிரி கொண்டாந்தேன், அதெல்லாம் கொண்டாட மாட்டீங்களாடா?
விராமீன் அது அவ்வளோ கொண்டு வர தம்பி. அவன் அவன் கை ஏடா சுரேஷ், அவன் அவன் கை பத்தலோட க்ளோஸ் ஆகி வச்சிருக்கு.
போடுறா.
பிரச்சனை.
நான் நேற்று நைட்டு வாங்கலாம்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன்டா. டீ குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டோமா, மறந்துட்டேன்.
நேற்று எப்படா அடிச்சான்?
ஏய் மருது இல்லடா.
பெருசு மாதிரி இருக்குது.
ஒருத்தன் நாள்றான்டா, இங்கிட்ட அங்கிட்டு விழுகுறான்டா. நெல் பறிச்சுக்கிட்டு இருக்கான்
ம்,
ஒருத்தன். இங்கிட்ட அங்கிட்டு நகல்றான் சுரேஷ். யாரும் தெரியுதா?
அருண்
நான் ஒரே இடத்துல நின்றுக்கிருக்கேன்டா.
பிச்சுக்கிட்டு வருதுடா.
அது விழுக போகுது, அது விழுக போகுது, அதை புடி, அது விழுக அந்த விழுக போகுது.
நல்லா விட்டுவா.
நல்லா போட்டு போட்டு ரெண்டு பேர்த்தையும் மாட்ட போகுது. ஒருத்தன் இங்கிட்ட ஒருத்தன் மாட்டுது, இங்கிட்ட ஒருத்தன் மாட்டுது. நல்ல வேளை மாட்டுறேன்னு சந்தோஷப்பட்டுக்குங்க.
ஆமாம்,
அவன் பெரிய கண்டாயிடுச்சு. இங்கிட்ட
அவன்கிட்ட பெருசுடா. ஐ மீன்
யாரும் பார்த்தீங்கன்னா தூண்டி போட போட கடிச்சுக்கிட்டு இருக்குங்க. ஏ போட்டு இது போட்டாயா அவனை இந்த கிளச்சிடுச்சா?
இரா ஏ கம்பர் கை
அது கடிக்கு குச்சிடுறா. டேய் ஸ்டிக் எடுத்துடா, அவன் ஸ்டிக்கை வச்சு கலக்கெடுத்துறான்டா.
ஏ இரா ஏன்டா?
நீ ஏன்டா அதே வாங்குறீங்க, இப்படி பண்றீங்க? ஒன்று இவன் இருக்கா அவன் போறியா வலி இந்தரா.
ஐயோ
ஏ இங்கேயே கொண்டு வந்துட்டான்டா ஓட்டி.
என்னடா தண்ணிக்கிட்டே வர்றேன். நல்லா வந்து
அது குச்சி பெருசு வேறையா.
நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு.
சல்லன்னு.
கடலுக்கு எப்படா போகிறது? சுரேஷ் தான் கூட்டு போகணும் கடலுக்கு. என்ன தப்பு பண்ணாலும் ஏஐ மேலே பழி சொல்லிடுறாங்க. என்ன வருது
துடி
அது இங்கே நிற்கிற ஒரு வேலை மீன் வராண்டா. இந்த பொட்டலில் நிற்கிற மாதிரி. அடுத்து மருத ஸ்பாட்டை தள்ளி போட சொல்லுவோம் பேசாமல். மருது அடுத்து இந்த பொட்டலில் போட்டு போடுது. தொங்குல போட்டு போடு. இந்த அன்னைக்கு போட்டனால கலங்கிருச்சு அந்த மீன். நான் அதுக்கு மேலே வர்றேன்.
சுலப் மாதிரி இருக்கு.
இந்த புழுவு மக்கள்கிட்ட ம் போடு, அப்படியே போடு. ஏன் அது வாய்க்குள்ள வரல இப்போ.
என்னவா
ம் அந்த ரெண்டாவது கோடு மேலே என்ன? ஆ அப்படியே ஏற்றிக்க.
என்னடா தரையில் விழுதுங்க.
ம் அப்படியே இங்கிட்டே தள்ளி போடுங்க பார்ப்போம். இங்கிட்ட என்ன ரிசல்ட்டு காட்டுது. போட்டால் ரிசல்ட் ஆகுது சுரேஷுக்கு. இல்லைடா நான் சொன்னேன்ல அங்கே ரிசல்ட் ஆகுமா?
போடுறா. நான் தண்ணிடும் வருது.
ம் போட்டால் எங்கிட்ட ரிசல்ட் ஆகுது மாதிரி.
அடுத்தவங்க இது பண்ணிட்டாங்க, ஆக்ரமிஸ் பண்ணிட்டாங்க.
ஏய் அதை போடு, அதை போடு, அதை புடி, அதை புடி, இதை விடு, அதை புடி சொன்னேன்.
கையில் பிடிச்சேன் ஓடிப்போச்சு.
அது சொன்னேன்ல, அதுதான் கரெக்டாக இருக்கும்.
எங்கிட்டா போடா,
ம் ம் அங்கிட்டு தெரியல. ஆளை என்ன ஆழத்தை ஏற்று என்ன ஏற்று போடுறேன். அதான் சொன்னேன்ல, எட்டி போடுறேன்.
எதை பிடிப்போம்?
எட்டி போட்டு தட்டி பாரு. இப்படி இப்படி அப்படியே அப்படியே போடுற சொல்லி செட்டியை. ஆ அந்த இதை எட்டி போடணும், உள்ளே வரவே கூடாது மீன்.
இதுதான் நான் தான் போனேன்.
ஓ அந்த போட்டோ கடிச்சிச்சு ஒரு நேரத்தில். இந்த மீனை கலட்டுறதுக்குலாம் நீ ஒரு மீன் எடுத்துருவ.
என்னடா அது இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை பிடிச்சிக்கோனே.
அடிக்க சரியான அடி அடிக்கிறானுப்பா. இவன் அடிக்கிறான்டா மீன் ஓடுது. உண்மையிலே விளையாட்டு சொல்லலை.
ஒரு தவு தவுச்சுன்னா நீ மீன் போகிறதுல பாரு.
ம் அப்படி அடிக்காரா?
வெளியே தேயில என்னடா பண்ற?
அது அடிச்சோடனே அங்கே நிற்கி வேறு வேறு அந்த எண்டுக்கு போய் திரும்பி வரும்.
மாட்டு
அடிச்சு போடு. காற்று அடிக்க போக மாட்டேங்குது. இப்படி போடுறா நீ நரம்பு டெம்பர் பிடிச்சேன்.
அப்படிதான்டா போட்டேன்.
நீ இப்படி இப்படி போட்டேன்னா இங்கிட்டு போகிறது.
போயிரு.
நீ போடுற இந்த அப்படி போட்டால் அப்படி தான் போகும்.
காத்தடிக்குன்னு வேகமா போட்டேன்.
நேருக்கு நேரம் அப்படி போட்டு பிடிச்சி போடணும். அவன் பின்னாடி மீன் அடிச்சு கொடுத்து போடுவாங்க. ஓத்த அவன் செத்துச்சுடா அது சுரேஷ். போட போட மீன் இருக்கிறானே சுரேஷ்.
வர்றதுக்கான இல்லை.
இந்த ரெண்டாக்கி மறுபடியும்
ம்.
ம், அடிடா.
அட்ரா.
சேர்த்து நல்ல கண்டடா.
சாவுடா.
நறுக்கு போடா காட்டுறா கண்டை. கெண்டை நல்ல சைஸான கண்டா. மீனை பிடிச்சாரு போச போடுறா. ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். இப்போ எடுத்து விட்டோம்ல. ஆமாண்டா, இந்த இடமா இருக்கும், ஈஸியாக இருக்கும் உச்சியில் போடுறதுக்கு.
மீன் என்ன பண்ணுற? இத்த தண்டியில் போடுற சிலேப்பியா.
சிலேப்பியில் நான் 10 டன்னுக்கா சிலேப்பியை பெருசாக்க முடியும். வேறு தற்கொலைடா.
மருது தொங்குறான்டா.
வர மாட்டேங்குது, வர மாட்டேங்குதுடா. நானோட இங்கே ஒரு சுரேஷ்.
தொங்குறான்.
அந்த இதில் தொங்கிட்டு போகல, கயிறை பிடிச்சி கிளம்புருச்சு.
அந்த
அதுவே
ஐயோ.
வச்சுக்கோ.
சிலேப்பி பூஜை சொல்கிறா மாதிரி. நீ அங்கிட்டாடுறா.
இது பேரு பெருசா
பெருசாக பிடிச்சிடா மருது. பெருசு நல்லா மாடிச்சு பெருசு.
அடி அப்படிடா. அப்புறம்
அடிச்சு எடுத்துட்டு போகுது பாரு.
ஒரே ஒரு போஸ் கொடு. அப்படி மூஞ்சி தெரியணும்டா.
வர்றா.
இப்படி எடுத்து விடு, அது ஓடிடும்.
சரி, அப்புறம்
அந்த குச்சின்னு தாங்குது வர மரமும் தண்ணி கிட்ட. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக மீன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன். ஆயுத பூஜை கொண்டாட்ட வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். பார்த்தீங்கன்னா மருது சுரேஷ் 2 பேர் துணி தான் போட்டாங்க. மீனை காட்டுறேன் பாருங்க பின்னாடி எப்படி மீன்.
20 கிலோக்கு மேலே இருக்குண்டா.
இல்லடா,
இல்லையா? யோசிச்சு பாருடா.
கம்மியாக தானே வரும். இந்த காட்டில் நீ கூட பிடிச்சல அடிக்காத, தண்ணி வத்துற வரைக்கும் அடிக்காது. அது சேத்து மீன் வரையும் நிற்கும்.
அடா, அடிச்சுட்டே கிளம்புறீங்களா?
மாட்டிகிட்டே இருந்திருக்குது. தரையில் போட்டிருக்காங்க முடிச்சது.
ம்.
வாயை பற்றி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு தூக்குடா கலக்காம. வேண்டி அழகா வரும் பார்க்க பார்க்க.
அழகா வருதா? நல்லா இருக்கா?
கீழே அங்கே முடியல பிடிச்சிக்க. சிலுக்கு இருக்கணும், நல்லா சிலுக்கு. அப்படி போட்டால் தான் சிலுக்கு நல்லா இருக்கும்.
நான் போட்டேன்.
நாளை தேய்க்க போது
கடி இப்போ.
அப்படி உங்கள்கிட்ட என்னாச்சு? சிங்கிள் கண்டை
மயில் நிறையா தெரியுது.
அழகாக கத்துறாங்க, சவுண்டு சூப்பராக கத்து.
புழுகு
ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக மணி 8:42 ஆயிடுச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விளாடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 மீன் பிடிச்சிருக்கோம். போதும், இந்த மீன் நமக்கு போதும், நைட்டு போதும். இந்த மீன் பிடிச்சி அப்புறம் கழிக்கலாம், அது கழுவவே முடியாது. அப்புறம் மீன் போடுவோம்.
என்ன வரேன் குட்டி குட்டியாக இருக்கு.
அப்படியே கொஞ்சம் கால் நகர்த்து கையை போய் வச்சுப்போம்.
போகாம இரு.
அக்கப்போ தான் நடக்கக்கூடாது. காலை நல்லா நறுக்குன்னு ஊனி சகதிக்குள்ள வச்சு நடக்கணும். அப்போ முள்ளு குத்தாது. நம்ம மீன் பிடிச்சிருக்கோம் நம்ம.
எத்தனை கிலோ இருக்குங்கிற?
அப்படியே பிடிச்சி போட நீ உள்ளே கொட்டி விட்ருவோமா?
ஏதா ஏன்
மீனை உள்ளே தான் கொட்டணும். செத்து போயிடும் சாப்பாடு இல்லைன்னா. இதை கழட்டிட்டு, இதை கழட்டி வாப்பாடு இதை கழட்டு முடிச்சு துற துற அதுக்குள்ள அப்படியே போய் இல்லைடா துறட போதாத, இதுக்குள்ள விட்றா மண்டை.
சாப்பாடு ஏய் வாடா, ஒரு ஆள் தூக்கி பிடிக்க.
உன்னால் கொத்த முடியாதுடா, நிறையா இருக்குடா.
ஒரு ஆள் கொட்ட முடியாதுடா.
சின்ன அமைஞ்சு போயிடும். ஏன் பார்த்தீங்கன்னா பிடிச்ச மீன் இங்கே இருக்க ஒரு சாக்கு எடுத்து கிளம்பியாச்சு. ரெண்டே வண்டி 90 கிலோ 20 கிலோ இருந்தால் அவ்வளோதான்டா.
90 கிலோ.
22 பை
டேய் சாக்கே 25 கிலோ வெயிட்டு கூட இருக்கு.
அதெல்லாம் ஈஸியாக தூக்கலாம். இதை தூக்க முடியாது.
வேறு ரத்தம் வருது கையில்.
யாருக்கில்ல
இந்த மீன்
டக்குன்னு கட்டுறா சுரேஷே.
ஒரு ஆள் போய் வண்டி இருக்குங்க, ஒரு ஆள்.
கட்ட.